நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சமையல் எரிவாயு இணைப்புகளை பராமரிப்பதற்கு பயோமெட்ரிக் சரிபார்ப்பை கட்டாயமாக்க அரசு தற்பொழுது முடிவு செய்துள்ளது. முன்னதாக பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனாவின் பயனாளிகள் மட்டுமே பயோமெட்ரிக் சரிபார்ப்பை முடிக்க வேண்டும். இருந்தாலும் சமையல் எரிவாயு நிறுவனங்கள் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில் எரிவாயு இணைப்புகள் உள்ள அனைவருக்கும் பயோமெட்ரிக் சரிபார்ப்பை கட்டாயமாக்கியுள்ளது. முடிப்பதற்கான காலக்கெடு நிர்ணயிக்கப்படாத நிலையில் மத்திய அரசு விரைவில் அறிவிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பயோமெட்ரிக் சரிபார்ப்பை மேற்கொள்ள தவறினால் சமையல் சிலிண்டர்களை முன்பதிவு செய்ய முடியாமல் போகலாம். இந்தியா, பாரத் மற்றும் ஹெச்பி போன்ற பொதுத்துறை எரிவாயு நிறுவனங்களின் அலுவலகங்களில் வாடிக்கையாளர்கள் பயோமெட்ரிக் சரிபார்ப்பை முடிக்க வேண்டும். சிலிண்டர் இணைப்பை மாற்ற தனிநபர்கள் தங்களுடைய ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு மற்றும் சமையல் எரிவாயு இணைப்பு புத்தகம் ஆகியவற்றுடன் ஏஜென்சி அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே அவங்களுடைய பயோமெட்ரிக்கை சரிபார்க்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்துடைய பயனாளிகள் மட்டுமே பயோமெட்ரிக்கை சரிபார்க்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது சமையல் எரிவாயு இணைப்பு வச்சிருக்கிற ஒவ்வொருவருமே அவங்களுடைய பயோமெட்ரிக்கை சரிபார்க்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்க உங்களுடைய ஆதார் அட்டை, சமையல் எரிவாயு இணைப்பு புத்தகம் இதெல்லாமே எடுத்துட்டு போயிட்டு உங்க கேஸ் ஏஜென்சி இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொடுத்து சரி பார்த்துக்கலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for.